Hi friends, welcome to Pavi kitchen. இன்றைக்கி நம்ம குக்கிங் சேனலில் வந்து என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னாக்கா சிக்கன் வறுவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இப்போ வா இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மூணு ஸ்பூன் வந்து நான் தயிர் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட் டைமாக சிக்கனில் தயிர் சேர்த்து சமைக்க போகிறேன். எப்படி இருக்குன்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன் இன்றைக்கி. ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு சிம்பிள் மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் சோம்பு, சின்ன துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ரெண்டு, இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆறு வரமிளகாய் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வ வறுத்துக்கலாம். இப்போ அதை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சு ஆயில் சேர்த்துக்கிறேன். அதோடு நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கணும். இப்போது நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். இதில் பார்க்க சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. ஓரளவு இப்போ சிக்கன் வந்திருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விட்டுக்கணும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். பத்து நிமிஷம் சிம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போது சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக வந்து நம்ம சிக்கன் வறுவல் ரெடி பண்ணிட்டோம். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சினாக்கா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.